என்னோட பிரதர் சூரிய பிரதாப்க்கு ரொம்ப thanks. Kaushik சாருக்கு, அவர் பல ப்ராஜெக்ட் மத்தியில் இதுவும் ஒரு ப்ராஜெக்ட் நினைக்கல. ஸோ நல்லாவே கைட் பண்ணி கொடுத்தாரு. இந்த அவுட்புட்டோட முக்கியமான ரீசன் அவருக்கு இருக்குது. So and my producer Prabhakar Anna and Sasikala ma'am and Divya, ரொம்ப thanks இந்த ப்ராஜெக்டை என்னை நம்பி ப்ரொடியூஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணதுக்கு. டிஓபி கோகுல் ரொம்ப வருஷம் பழக்கம். அண்ட் விபின் அவனும் ரொம்ப வருஷம் பழக்கம். இது எல்லாமே ரொம்ப வருஷம் பழக்கத்தில் ஏற்பட்ட ப்ராஜெக்ட் தான் அது. எடிட்டர் லாஸ்ட் மினிட்ல வந்தார். So Maria ma'am and Bhavana for doing art work. Saravanan sir, my first hero. So ரொம்ப ஷார்ட் டைமில் ரஷ் பண்ணி எடுக்கிறப்ப அவர்கிட்ட ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண முடியல சீன்ஸ்லாம். சம்டைம்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பேன் அவசரமாக, ஆ புரிஞ்சுச்சு புரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லுவார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிடுவேன். சரி அவரே சொல்லிட்டாரு அப்படின்ட்டு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா 1 or 2 டேஸில் ஆக்சுவலாக நாங்கள் தான் அவரை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் அப்படின்னு நாங்கள் எல்லோரும் பிளான் பண்ணோம். அவர் எங்களே கம்ஃபர்டபுளாக வச்சுட்டு எங்களை ஷூட்டுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். Thank you sir. And Namritha last மினிட்ல ஆன்போர்ட் ஆனாங்க. It's a good thing ஆக்சுவலாக. நான் ரொம்ப சப்போர்ட்டிவ், வெரி வெரி சப்போர்ட்டிவ். ஒரு இடத்துல கூட ரொம்ப ரஷ்ஷில் எடுத்ததுனால நிறைய ஃப்ரண்ட் அண்ட் பேக் எதிராக போயிட்டே இருந்தோம். எந்த இடத்துலையும் அவங்க ஒரு பிரச்சனையும் பண்ணலை. ஸோ ஒரு very supportive. And other actors too, எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணி பண்ண ப்ராஜெக்ட் இது. ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராஜெக்டாகவே நாங்கள் இங்கே இருக்க எல்லாருமே எடுத்துக்கிட்டோம். And I thank my direction team, Ramesh, Thiruchelvam, Vikram, Hari, Gokul, Diwakar, Aaron, Bharathi. So இவங்க எல்லாருக்குமே thanks. And is my first project as a director. So நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் உங்களோட ரிவ்யூவை. ரொம்ப thank you.
இந்த நேரத்தில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நல்ல படத்தோட நானும் மொக்க படமும் நடிச்சிருக்கேன்.
இது வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. நான் நடிக்கிறப்பயே, நான் கதை கேட்குறப்ப சூரிய பிரதாப் வந்து கதை சொன்னப்பயே எடுத்தோடனே தெரியும் எனக்கு. கேட்டோடனே நான் வந்து உடனே சொன்னேன், நான் தம்பி நடிக்கிறேன்னு சொல்லி முடித்து ஒரு 6 மாதம் 7 மாதம் கழித்து அவர் வரவே இல்லை. 7 மாதமாக வரவே இல்லை. சரி அவ்வளோதான் போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். அண்ணா சேரண்ணே வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். அதுக்கப்புறம் 7 மாதம் கழித்து வந்தாங்க. வந்துட்டு டைரக்டர் பாலாஜியோட வந்திருந்தாங்க. டைரக்டர் பாலாஜி வந்து செல்வராஜ் வந்து கூட்டிகிட்டு வந்து இவர் தான் டைரக்டர், அப்போ நீங்கள் கதை சொன்னது நீங்கள் டைரக்ட் பண்ணலையான்னு கேட்டால், அப்போ அன்றைக்கி தான் நான் தெரிஞ்சது. 7 மாதம் கழிச்சு தான் பாலாஜி டைரக்ட் பண்ண போகிறாரு, சூரிய பிரதாப் கதை வசனம் மட்டும்தானே. ஒரு அற்புதமான கதை வசனத்தில் சுத்த தமிழ் பேசி நடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்க போகுதுன்னு அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதை நான் இப்போ பார்க்குறப்ப எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் அன்பு தம்பி பிரபாவும் அவங்க ஒய்ஃபும், பிரபா வந்து கதை கேட்டோன்னா இது பருத்திவீரன் சித்தப்பு நடித்தா நல்லா இருக்கும்னு சொல்ல ஆரம்பித்ததுலேருந்து லாஸ்ட் டே இன்னைக்கு வரைக்கும் என்னை வந்து அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்கி அழகாக கொண்டு வந்து இங்கே நிறுத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து இவ்வளோ அழகாக ப்ரமோட் பண்ணுவாங்கலாம் எனக்கு தெரியவே தெரியாது. Zee5 இவ்வளோ பெருசாக நம்மளை அப்படி பூமாக்கும் அப்படின்றதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கு கௌசிக் சாருக்கு தான் ரொம்ப பெரிய thank you சொல்லணும், நன்றி சொல்லணும். அவருக்கும் Zee5க்கும் நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்து கோகுல் கேமராமேன். எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த படத்தை வந்து ஒரு 40 நாள் 50 நாள் கொடுத்தா தான் எடுத்திருக்க முடியும். உண்மையை சொல்லணும்னா ஒரு 50 நாள் இருந்தால் தான் இதை எடுக்க முடியும். இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு 40 நாளாவது வேணும். ஆனால் அவங்க எடுத்தது வந்து ரொம்ப குறுகிய நாட்கள், அதை நான் சொல்ல தேவையில்லை. ரொம்ப குறுகிய நாளில் எடுத்தாங்க. அந்த குறுகிய நாளில் சிரமப்பட்டது யாருன்னா அவன் தான், கோகுல் தான். எவ்வளோ பெரிய செட்டு. நான் வந்து ஃபஸ்ட் நாள் செட்டுக்குள்ளே போனோன்னே, என்னடா இது வந்து Zee5 தானே, சினிமா எடுக்க போகிறீங்களா இல்லை என்கிட்ட போய் சொல்லிட்டீங்களா அப்படின்லாம் நான் கேட்டேன். ஏன்னா அந்த செட்டுக்குள்ளே வந்து அட்லீஸ்ட் கோர்ட் ட்ராமாவில் ஒரு 10-20 வக்கீல், அதுக்கப்புறம் வரவன் போகிறோன்னு சொல்லி ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு சொல்லி பார்த்தா ஒரு 100-150 பேர் உட்காந்துருக்கான். லைட் மேன்ஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 125 பேர் இருக்காங்க. ஒரு 300-350 பேரை வச்சு டெய்லி ஒரு 10 நாள் அந்த வெயிலில் அந்த செட்டுக்குள்ளே ஐயோ ஐயோ நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த ஏப்ரல் மேல வந்து தாங்க முடியாத வெயிலில் உள்ளே வந்து எனக்கு வந்து ஏசிலாம் போட்டு கொடுத்து பிரபா அழகாக பண்ணாங்க. அந்த வசனம்லாம் பேசணுன்னா கொஞ்சம் கூலாக இருந்தால் தான் பேச முடியும். அவ்வளோ வசனங்கள் இருக்குது. அது இல்லாமல் கோகுல் வந்து அவன் டீமும் வந்து ready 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 ரெடின்னுட்டே இருப்பாங்க. இது ரெடியா இருடா வரேன், டைலாக் இருக்குடா, நான் பேசணுடா, நடிக்கணும்டா தம்பிங்களா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பாலாஜி வந்து சார் ரெடிங்களா போலாமா அப்படின்னு வச்சு உக்காந்து கேரவனுக்குள்ளே போகவே விட மாட்டாங்க. அப்படி வந்து நெருக்கி நெருக்கி ஓட விட்டு ஓட விட்டு எடுத்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆர்ட் டைரக்டர் அந்த பொண்ணு பாவனா வரல, அந்த பொண்ணு வரலன்னு நினைக்கிறேன். Excellent art direction. அந்த கோர்ட்டை வடிவமைச்சிருந்த விதமே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் விபின் சொன்னாங்க, சின்ன பையன், அவர் ஒரு தடவை காமிச்சாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தடவை பார்த்தாரு. அப்புறமேட்டு நான் ஒரு சின்ன சின்ன அவரோட மியூசிக்கல் இது கேட்டுகிட்டே இருந்தேன். தம்பிங்களா பார்த்துங்க, அவர் வந்து ஒரு இது டூப்ளிகேட் இது போட்டு காமிச்சிருந்தாங்க டைரக்டர். எனக்கு ஒரு டம்மி மியூசிக் போட்டு போட்டு காமிச்சாங்க. ஏப்பா டம்மி மியூசிக் மாதிரி இதை விட அழகாக என்ன வரணும்ப்பா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதை விட ரொம்ப அழகாக இருக்குப்பா, உன்னோட ஒர்க் வந்து எக்ஸலண்ட்டுப்பா. அதுவும் அந்த 5th reel 6th reel 7th ரீல்லாம் அவங்க பிரிச்சுட்டேன். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப எக்ஸலண்ட் தம்பி. நீங்கள் நிறைய படம் பண்ணணும், நிறைய மியூசிக் பண்ணணும். என்னுடைய வாழ்த்துக்கள், மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எடிட்டர் ராவணன், எக்ஸலண்ட் தம்பி. நீங்களா பண்ணீங்களா இல்லை எல்லாரும் சொல்லி கொடுத்து பண்ணீங்களான்னு எனக்கு தெரியாது. ரொம்ப ஃபாஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு 2-3 ரீல் வந்து எக்ஸலண்ட் ஃபாஸ்ட்டில் போச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நார்மலாக இருந்தது. 5th reel 6th ரீல்லாம் அப்படி இருந்தது. அப்புறமேட்டு அந்த 6th 7th மறுபடியும் தூக்கிடுச்சு. எல்லாத்துக்குமே ஹோல் டீமுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதில் நடித்த நடிகர்கள் எல்லாம் இருந்து அந்த குப்புசாமியிலேருந்து அந்த காஸ்டியூம் டிசைன் பண்ண மரியா ரொம்ப அழகாக காஸ்டியூம் பண்ணிட்டு அவங்க வந்து காலர் பட்டன் வரைக்கும் சரியில்லைன்னா என்னை ஏய் ஓடு நிறுத்து கட்டுன்னுவாங்க. என்னடா என்ன ஏதோ பண்ணிட்டோமான்னு பார்த்தா இந்த அம்மா ஓடி வந்து காலர் பட்டன் வரைக்கும் போடுவாங்க, அந்த இது போடுவாங்க, டையெல்லாம் போட்டு விடுவாங்க. அது மாதிரி எவ்வளவோ சிரமப்பட்டிருக்காங்க இந்த படத்துக்காக. ரொம்ப ரொம்ப பேர் ரொம்ப அழகாக உழைச்சிருக்காங்க. அதனோட வெளிப்பாடு வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்களும் பார்த்து ரசிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல விமர்சனங்களை நான் எதிர்பார்க்குறேன். தயவுசெய்து வந்து எல்லோரும் நல்லா எழுதி இதை கொஞ்சம் பூம் பண்ணி இதை வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். அதனுடைய பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு. நன்றியுடன் சரவணன். நன்றி.